வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது ஆப்பம். ரேஷன் புழுங்கல் அரிசியும் ரேஷன் பச்சரிசியும் வச்சு ஆப்பம் செய்யலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் கூட உளுத்தம்பருப்பு தேவையில்லை. ஆப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
ஆப்பத்துக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருட்களை காமிக்கிறேன். இட்லி அரிசி ஒரு டம்ளர் குவிச்சு அளந்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி குவிச்சு அளந்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம். இட்லி அரிசியும் பச்சரிசியும் போட்டுடலாம். அதோட வெந்தயமும் போட்டுடலாம். இது ஒரு மூணு நாலு தடவை நான் வந்து ரேஷன் அரிசி போட்டிருக்கேன். ரெண்டு அரிசியுமே ரேஷன் அரிசி. இட்லி அரிசி பச்சரிசி ரெண்டு அரிசியுமே ரேஷன் அரிசி. ஒரு நாலு தடவையாவது கழுவிடுங்க. நாலு அஞ்சு தடவை கழுவிட்டு நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஆறு மணி நேரம் ஊறி இருக்குது. இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் ஒரு டம்ளர் தலை தட்டி போட்டிருக்கேன். இது ரெண்டும் குவிச்சு அளந்தேன். அரிசி ரெண்டும் தேங்காய் துருவல் தலை தட்டி அளந்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு. கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கலாம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி கிரைண்டரில் ஊற்றிருந்தேன். அப்போ தான் இழுக்கும் நல்லா டைட் ஆகாமல். அரிசி எல்லா அரிசியும் போட்டேன். தேங்காய் துருவல் தலை தட்டி எடுத்து வச்சுருந்தேன் ஒரு டம்ளரில். அரிசி எடுத்து அதே டம்ளரில் தலை தட்டி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதோட போட்டுடலாம். கல்லுப்பு. இது நல்லா நைஸாக ஓடி முடியட்டும். நல்லா நைஸாக மசிஞ்சிருச்சு. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. நான் தேங்காய் போட்டிருக்கோம், அதெல்லாம் போட்டிருக்கனால தண்ணி ரொம்ப இழுக்காது. இது நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு வலித்து எடுத்துடலாம். மாவு வலித்து எடுத்துட்டேன். சும்மா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கிரைண்டரை தண்ணி ஊற்றி அதை அலசி ஊற்றி வச்சுருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு மணி நேரமாவது புளிக்கணும். அப்போ தான் ஆப்பம் நல்லா வரும். இது ஆறு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் ஆப்பம் ஊற்றலாம். இட்லி மாவு அளவுக்கு பொங்கி வராது, ரொம்ப திக்காக இருக்குது. கொஞ்சம் இதுக்கு தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் மாவு பதம் சரியாக இருக்கும்.
அப்படியே ஒரு கரண்டி ஊற்றிட்டு இப்படி சுற்றி விடுங்க. இதுக்கு எண்ணெய் நிறைய ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றினீங்கன்னா போதும். அதே சமயம் அனல் வந்து பாதி அனலுக்கும் கம்மியாக வச்சிங்கன்னா போதும். பாதி அனல் கூட தேவைப்படாது. இது வேகட்டும், அப்புறம் நான் காமிக்கிறேன். இன்னும் வேகலை, ஓரமாக எடுத்து வந்திருக்கு. கலர் லேசாக மாறும்போது நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. ஆப்பம் நம்ம ஊற்றி முடிச்சிட்டோம். இதனுடைய அளவு நான் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு ஒரு டம்ளர், இந்த டம்ளர் இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய டம்ளரில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி குவிச்சு அளந்தேன். ஒரு டம்ளர் பச்சரிசி குவிச்சு அளந்தேன். ரெண்டு டீஸ்பூன் போட்டு வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு அஞ்சு மணி நேரம் ஊற அரைக்க போகும்போது இந்த டம்ளரில் இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய டம்ளரில் தலை தட்டி தேங்காய் துருவல் போட்டு எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் இதை ஊற்றிக்கிறேன். இந்த ஆப்பம் ஊற்றும் போது எண்ணெய் நிறைய ஊற்ற வேணாம். எண்ணெய் இதுலேயே தேங்காய் நிறைய இருக்கிறதுனால எண்ணெய் தேவைப்படாது. இது வந்து அனல் குறைச்சி வச்சு ஊற்றணுங்கிறதுக்கான காரணம், நான் சுற்றி வெந்துடும், நடுவில் வேகாமல் போயிடும் அனல் அதிகமாக வச்சோம்னா. இதே மாதிரி ஆப்பம் ஊற்றி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு நான் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை போட்ட தேங்காய் பாலும் சொதியும் செஞ்சுருக்கேன். தேங்காய் சட்னி, வெள்ளைப்பாகு இந்த மாதிரி இதுவும் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.